தேசிய ஒருமைப்பாட்டிற்கு விளையாட்டுத்துறை சக்தி வாய்ந்த ஆயுதமாக பயன்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் 2025ஆம் ஆண்டிற்கான துரந்த் கோப்பை கால்பந்து போட்டிக்கான கோப்பையை குடியரசுத் தலைவர் இன்று அறிமுகப்படுத்தினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தேசிய ஒருமைப்பாட்டிற்கு விளையாட்டுத்துறை ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாக பயன்படுவதாகவும் கால்பந்தாட்டம் கோடிக்கணக்கான ரசிகர்களின் இதயம் கவர்ந்த விளையாட்டு என்றும் கூறினார். துரந்த் கோப்பை கால்பந்து போட்டி விளையாட்டுக்கு ஊக்கமளிப்பது மட்டுமல்லாமல் எதிர்கால கால்பந்து வீரர்களை உருவாக்கும் நிகழ்ச்சியாகும் என்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்தார்.
2026ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் நாடு முழுவதும் நக்சலைட்டுகளின் ஆதிக்கம் முற்றிலும் ஒழிக்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் உறுதிபட தெரிவித்துள்ளார். பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்திற்கு எதிராக ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சிக்கு வித்திட்ட அல்லூரி சீதாராம ராஜுவின் 108வது பிறந்த தின விழா ஹைதராபாத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், பழங்குடியின சமூகத்தினரின் உரிமைகளுக்காகவும் மரியாதைக்காகவும் அச்சமின்றி குரல் கொடுத்தவர் என அல்லூரி சீதாராம ராஜு என குறிப்பிட்டார். கிராமப்புற பகுதிகளில் ஒரு காலத்தில் நக்சலைட்டுகளின் ஆதிக்கம் வெகுவாக இருந்ததாகவும் தற்போது மத்திய அரசு மேற்கொண்ட உறுதியான நடவடிக்கைகளினால் அது வெகுவாக கட்டுப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் நாடு முழுவதும் நக்சலைட்டுகளின் ஆதிக்கம் முற்றிலும் ஒழிக்கப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதிபட தெரிவித்திருப்பதாகவும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறினார். தேசப்பற்று, அர்ப்பணிப்பு மற்றும் தியாகம் போர்த்திறனின் ஒரு அங்கம் என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். புனேயில் உள்ள தேசிய பாதுகாப்பு அகாடமி வளாகத்தில் மராட்டிய மாவீரர் பெஷாவா பாஜிராவின் சிலையை அமைச்சர் அமித்ஷா இன்று திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்திய ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையின் எதிர்கால தலைவர்களை உருவாக்க பாஜிராவின் சிலை அமைந்துள்ள இடம் மிக சரியான ஸ்தலம் என்று குறிப்பிட்டார். நாட்டிற்காக மாவீரர் பெஷாவா பாஜிராவ் ஆற்றிய தொண்டினை நினைவு கூர்ந்த அவர், தேசப்பற்று, அர்ப்பணிப்பு மற்றும் தியாகம் ஆகியவை போர்த்திறனின் ஒரு அங்கம் என்றும் குறிப்பிட்டார். சத்ரபதி சிவாஜியின் கனவுப்படி எதிர்கால இந்தியாவை வடிவமைப்பது நமது அனைவரது கடமை என்றும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை அதனை நோக்கிய ஒரு பயணம் என்றும் அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்டார். பத்மஸ்ரீ விருது பெற்றவரும் புகழ்பெற்ற பறை இசை கலைஞருமான வேலு ஆசான் தமிழக ஆளுநர் RN ரவியை சந்தித்து பேசினார். இதுகுறித்து ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழ்நாட்டின் பழமையான மற்றும் மிகவும் துடிப்பான நாட்டுப்புற கலைகளில் ஒன்றான பறை இசை பாரம்பரிய கலையில் பல்வேறு திறமையான இளம் கலைஞர்களை உருவாக்கும் வகையில் குடியிருப்புகள் மற்றும் பயிற்சி மையத்தை கட்டுவதற்காக ஆளுநர் RN Ravi Velu ஆசானிடம் நிதியுதவியை வழங்கினார்.
2025ஆம் ஆண்டுக்கான தகைசால் தமிழர் விருதிற்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் தேசிய தலைவர் KM Kader Mohideen தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டிற்கும் தமிழர்களுக்கும் பெருமை சேர்க்கும் வகையில் பணியாற்றியவர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் தகைசால் தமிழர் விருது கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான தகைசால் தமிழர் விருதிற்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் தேசிய தலைவர் KM Kader Mohideen தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தகைசால் தமிழர் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பேராசிரியர் KM Kader மொஹிதீனுக்கு 10 லட்சம் ரூபாய்க்கான காசோலையும் பாராட்டு சான்றிதழும் வருகிற ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி நடைபெறும் சுதந்திர தின விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். திருபுவனத்தில் காவலர்கள் தாக்கியதால் உயிரிழந்த அஜித்குமாரின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து அவர் ஆறுதல் கூறினார். அப்போது தமிழக பாஜக சார்பில் 5 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டது. இதன் பின்னர் மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அஜித்குமார் கொலை வழக்கை முதன் முதலில் தாம் தான் வெளிப்படுத்தியதாகவும் அஜித்குமாரின் மரணத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் முழு பொறுப்பை ஏற்க வேண்டும் என்றும் கூறினார். தமிழகத்தில் திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட கட்சிகள் அனைத்தும் ஒன்று திரள வேண்டியது அவசியம் என்றும் நயினார் நாகேந்திரன் அப்போது குறிப்பிட்டார்.